அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் பதினெட்டு, பதினாறாவது பழமொழி, கல்லாதாருடைய அதிகாரத்தில் வரக்கூடிய ஆறாவது பழமொழி இது. கற்று ஆற்றுவாரை கற்பித்து கல்லாதார் சொல் தாற்று கொண்டு கனைத்தெழுதல் எற்று எனின் தானும் நடவான் முடவன் பிடிப்பூணி யானையோடு ஆடல் உறவு. கற்று தேர்ந்து நல்ல முறையிலே தான் கற்றவற்றையே பின்பற்றி கொண்டிருக்கிற கற்றவர்களிடம் கல்லாதவன் போட்டி போடுவதும் அவர்களோடு வாதம் செய்வதும் எப்படி என்றால், கால் நடக்க முடியாத முடவன் கையிலே கொம்பை துணி கொண் துணை கொண்டு யானையோடு விளையாடுவது போல என்று சொல்லுகிற பழமொழி. படிக்காதவர்கள் படித்தவர்களோடு வாதம் செய்தால் அவமானம் அடைவர் என்பது இதனுடைய பொருள். கல்வி கேள்விகளில் சிறந்தவர்கள் கற்றலை நடைமுறையிலே அமுல்படுத்த வேண்டும் நினைத்து அது வழியிலே நடப்பார்கள். அப்படி கற்றறிந்து அவ்வழியிலேயே நடக்கக்கூடிய படித்தவர்களோடு வாதம் செய்ய முனைகிற படிக்காதவர்கள் எவ்வாறு அவர்கள் நிலைமை என்னவென்றால், நடக்க முடியாத முடவன் கையிலே கொம்பை கொண்டு யானையோடு விளையாடுவது போல என்று சொன்ன பழமொழியை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பழமொழி: கற்று ஆற்றுவாரை கற்பித்து கருப்பித்த கருப்பித்து கல்லாதார் சொல் தாற்று கொண்டு கனைத்து எழுதல் எற்று எனின் தானும் நடவான் முடவன் பிடி பூணி யானையோடு ஆடல் உறவு. நன்றி, வணக்கம்.